ஓ, அவர் தான் சின்ன மச்சானா?
இதோ வந்துட்டேங்க. கண்ணா.
ஆமா ஆமா, எங்க போனா சரி ரோட்ல தான் உட்காந்து இருப்பாரு.
ஆ ஆ
ஆமாம்,
பாப்பா வருவாங்க, பாப்பா வருவாங்க.
சின்ன மச்சான் அவரு. ஆ
எப்போ பார்த்தாலும் உன்னை பார்த்தா தான் எனக்கு தூக்கமே வரும்.
அப்பதான் எங்க அண்ணன் சாமானுமே ஏந்திருக்கும்.
ஏய், அண்ணன்றா அப்புறம் சாமான்.
அடக்கடவுளே,
அப்புறம் அப்ப என்ன பண்ணுறது? அப்புறம் ஆ
ஆ ஆ ஓஹோ,
வயசாகி போச்சு.
வயசாகி போச்சு.
ஆ ஆ
இப்போ அவர் தான் வச்சுருக்கிற தற்காலிகமா.
ஆமா, எங்க அண்ணன் தான் கூட வச்சிருக்கிறேன்.
தற்காலிகமா உங்கள் அண்ணனை கூட வச்சுக்கின்னு குழப்பம் நடத்துகிற.
தற்காலிகமா எங்க அண்ணன் தான் கூட வச்சிருக்கிறேன். ஆமா, குழப்ப நடத்துறேன்.
ஏம்மா என்ன வேலை செய்கிறியம்மா?
என் வேலையா?
ஆ என்ன வேலையம்மா?
என் வேலை பெரிய வேலை. என்ன? ஐயோ, அது ஏன் கேட்குறேன்?
ஆ ஆ ஓ,
பயங்கரமான வேலை. என்ன, இந்த காலைல காட்டி ரஞ்சித் பஸ்ஸுக்கு போவேன்.
ஆ
ரஞ்சித் பஸ்ஸுக்கு திருவண்ணாமலைக்கு.
ஆமா, திருவண்ணாமலை.
ஆ நின்னா போதும்.
அங்கே போய் பார்க்க நின்னா போகிறோம், பூரா பேர் என்ன என்ன வா வா வான்னு கூப்பிடுவாங்க.
எதுக்குமா?
அதுக்கு தான் என்ன வேலை செய்யணா, மேஸ்திரி
வேலை செய்தா மேஸ்திரி வேலை. ஏய், மேஸ்திரி
ஆ அப்படி விவரமா சொல்ல
வேலை என்ன?
வேலைக்கு.
கையில
பின்ன எது
யோ ஏம்பா,
எனக்கு அதுக்கு தானே எனக்கு எப்படி தெரியும்?
மேஸ்திரி வேலைக்கு என்ன?
ஓ
என் தங்கச்சி வேலைக்கு போனா மேஸ்திரி வேலைக்கு தான் திருவண்ணாமலைக்கு போவான்.
ஆ ஓ, மேஸ்திரி வேலைக்கு என்னன்னு கேட்டுமா போவ?
ஆ வேற எதுக்கும் கிடையாது.
ஆ என்ன என்ன ஓ என்ன
என்னன்னு கேட்டு போவ? ஓ ஓ ஓ சொல்லுமா.
வேலைக்கு வரட்டா?
வேலைக்கு வரட்டா வரட்டா அப்படின்னு அவன் கூப்பிடுறான் வேலைக்கு.
நான் வேலைக்கு வரட்டா? ஆமா, அவனா அவன் கே உடனே என்ன கூப்பிடான்.
ஆ என்னன்னு?
என்ன என்ன வேலை?
ஓ, என்ன வேலை அப்படின்னு நீ கேட்ப.
என்ன என்ன வேலை என்ன நான் கேட்பேன்.
ஆ ஆ ஆ ஆ ஓஹோ, டேய் மேல் வேலைனா என்ன, கீழ் வேலை என்ன கையில?
ஏம்மா, மேல் வேலையும் இருக்கும், கீழ் வேலையும் இருக்கும். ஆ
ஏய்
இது என்ன சொல்றேன்?
ஆ ஆ ஓ, ரெண்டாவது மாடி மூணாவது மாடிலாம் இந்த வேலை.
மேல் வேலைன்னா இந்த மேலே சாரம் கட்டுறாங்க. ஆமா ஆமா
ஆ
கீழ் வேலைன்னா க இது கடைகால் போடுறது.
ஆமா, மேல் வேலைன்னா மேலே மட்டைக்கோல் பிடிச்சிக்குவாங்க.
ஆ ஆ ஓஹோ, ஆ அந்த மட்டக்கோல் நீ பிடிக்கணும்.
மேலே வேலை சாரம் கட்டி. ஆமா, அது பிடிச்சிக்கினாங்களா?
ஆ ஆ ஆ ஆ
இப்படி நான் வாரேன்னா இப்படி இப்படி நின்றுடுவேன். இன்னும் ஒன்று பூரா பேர் என்ன?
ஐயோ அம்மா அம்மா வேணாம்மா, அதெல்லாம் மூடுமா.
இந்த மாதிரி வேலை தான் உனக்கு லாக்கி.
ஆமா, என்ன பூரா பேர் அதை பார்க்க மாட்டான்.
ஆ ஆ ஓ ஆ
அது இப்படி அடிக்க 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 கீ தான் இருக்கும்.
கீ வீட்டிலே தான் இருக்கும்.
ஆமா, என்ன பூரா பேரும் என்ன என்னதான் என்ன மேஸ்திரி வேலை பூரா பேர் பார்ப்பாங்க.
ஆ ஆ ஆ
ஐயோ,
அதனால போய் பாரு நின்ன உடனே என்னதான் கூடுவாங்க.
ஆ உன்னை தான் கூப்பிடுவாங்க. ஆஹா ஆ ஆ
அதை கான்ட்ராக்டா கூடுவாங்க. என்ன அஞ்சு ரூபாவா, பத்து ரூபாவா, நூறு ரூபாவா அப்படின்னு கூடுவாங்க.
ஆ
என்ன
ஏ இப்போல்லாம் ஐநூறுரூபா ஆயிரம் ரூபாய்.
ஆஹா,
ஆ
இப்போ
என்னம்மா இது கேவலமா சொல்றியம்மா?
அது பாப்பா சொல்கிறது இப்போ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்ன.
முன்ன.
ஓஹோ, அப்படி சொல்லு அப்படி சொல்லு.
இப்போ
ஆமா, இப்பெல்லாம் ரேட்டு ஏறி போச்சு என்ன.
ஆ ஆமாம்,
இப்பெல்லாம் ஆயிரம் ரூபாய் ஒரு இப்போ ஒரு சில்லு
அதான் அஞ்சாயிரம் இருந்தது ஐநூறு ஆகி போச்சு.
ஐநூறு ஐநூறு
போனால் ஆயிரம் ரூபாய்.
அதே தாம்மா.
இப்போ எடுத்ததுமே ஐநூறு.
ஆ ஆமா, என்ன
ஆ
ஓ ஆ
ஒரே ஒரு வார்த்தை. இப்போ நானே பூரா போய் பார்க்கல போய் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வரேன்.
வீட்டுக்கு வர இந்த விஎம்ல தான் வந்து சேர்ற ஏழு மணிக்கு.
ஏழு மணி வந்து சேரணும்னு வச்சுக்க.
ஆமாம்
ஒரு அசந்து பஸ் நான் தூங்கிட்டேன்,
ஆமாம், தூக்கம் வந்து தூங்கிடுவேன்.
தூங்கிடுவேன்.
ஆ
இந்த கட்டினா அப்படிங்கிற மாதிரி அவன் எழுச்சி ஒரு கை சாணி போடக்கூடாது.
ஒரு கை சாணி போடலாம், இல்லை தண்ணி எடுத்துன்னு வந்து வைக்கலாம்.
போடலாம் வைக்கலாம்.
ஐயா ஆமாம்,
நான் எம்மா கஷ்டப்பட்டு வரேன்னா கஷ்டப்பட்டு வந்து ஒரு சாணி போட போடலாமா போடக்கூடாதா?
கண்டிப்பாக போடணுமா.
ஆ அதால என்ன அவங்ககிட்ட இருந்து வாழவே மாட்டேன் நான்.
ஆ ஆ ஓ அதுக்கு என்ன பண்ணலான்ற?
என்ன அவங்ககிட்ட இருந்து வாழவே மாட்டேன். என்ன தூரத்தில கவுத்து போட்டு தூரம் போய் தூங்கிருந்தேன். தூரத்தில கவுரு போட்டு தூரம் போய் தூங்கிருந்தேன். தூரம் போய் தூங்கியிருந்தேன். அப்பா கூட போகலங்க அத்தங்கத்தையா உயிர். அப்பா கூட போகலங்க அத்தங்கத்தையா உயிர்.
ஆமா ஏம்மா, நீ சாவணும்னு மெனக்கிட்ட
ஆ ஆமா,
அதே தான் நீயே சொல்லுங்க.
தூரத்துல கவுரு போட்டு நீ அங்க போய் உக்காந்துருந்தா எப்படி அம்மா உயிர் போகும்?
அதானே போவாது.
ஏன் போவாது?
எப்படி போகும்?
ஒரே முடிவு என்ன?
ஓ சாவணும் சாவணும், இருக்கக்கூடாது.
ஒரே முடிவு சாவணும் சாவணும். இந்த உயிரை வச்சு இருக்கக்கூடாது என்ன? ஆமா, ஒரே முடிவால தூரத்துல கவுரு போட்டு என்ன அப்படி போய் உக்காந்து என்ன இந்த பாயா போன உயிர் போகவே மாட்டேங்குது.
ஆ ஆ ஆ ஏய் உயிர் போவாது, என் மயிரும் போவாது.
ஆ ஆ ஆ
தூரத்துக்கிட்ட வந்து நின்ட்டோம், ஒரு ஸ்டூல் போடணும்.
கவுத்து கயிற்றுல போட்டு
ஆ
அந்த ஸ்டூல் மேலே ஏறி நின்றுங்கன்னு
ஆ
ஆ எகிரி குதி.
இந்த சுருக்கு வைக்கிற பாரு முடி, அது பின்னாடி இருக்கணும்.
ஆமா, பின்னாடி அந்த முடி பின்னாடி இருக்கணுமா?
ஆ அந்த ஸ்டூல் இப்படி தள்ளிட்டுனா குச்சின்னா கண்டிப்பாக உயிர் போகும்.
ஆ மெய்யாலுமா? ஏன்னா ஏன்னா அது போட்டு காட்டு.
ஆமாம். ஏய் நான் சாகுற மாதிரி இருந்தால் தானே உங்களுக்கு போட்டு காட்டுறது.
ஆ இல்லையண்ணா இப்போ நீ செத்துட்டுனா அது எப்படி நான் சாவு உடனே பின்னாடி சாவேன்?
ஆ சரி அம்மா இரு.
ஆ
கூட பிறந்த பொறுப்பு இதுக்கு தான், வேற எதுக்கும் கிடையாது.
ஆ அதுதான் தானுங்க. அதே தான்
ஆ.
நாம முன்னாடியே செத்துட்டா இது பின்னாடி நம்மளை பார்த்து சாவறது.
அதே தான்.